Vazhaipoo thuvayal idli, dosa, pongal, chapati, அதே போல் பழைய கஞ்சி, தயிர் சாதம், மோர் சாதம், ரச சாதம், அனைத்து சாதத்துக்குமே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியானாச்சியப்பன். நம்ம உடம்புல உள்ள அனைத்து வியாதியும் குணப்படுத்தக்கூடிய நம்ம வாழைப்பூ வச்சு வாழைப்பூ துவையல் தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த வாழைப்பூ துவையல் வந்து எப்படி தயார் பண்றதை பார்க்கறதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த்தி ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப வாழைப்பூ துவையல் எப்படி செய்யறங்கிறத பார்த்துருவோமா? வாங்க. வாழைப்பூ வந்து நம்ம எடுத்திருக்கோம். நம்ம வாழைப்பூ வந்து நல்லா முழுசா இருந்துச்சு. வேற சமையலுக்கு நம்ம பயன்படுத்திட்டு அந்த முனியில இருக்கும் பத்திலா வாழைப்பூ, இதைத்தானே வச்சு நம்ம பயன்படுத்தி நம்ம வாழைப்பூ துவையல் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். அந்த வாழைப்பூ துவையலாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம், அல்லது வந்து வாழைப்பூ சட்னியாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். வாழைப்பூவை சுட்டு தான் நம்ம துவையல் வந்து நம்ம செய்ய போறோம். சுடுற கம்பியை எடுத்து இந்த வாழைப்பூவில் அப்படியே கோர்த்துக்குவோம். இந்த வாழைப்பூவில் கோர்த்து இனிமேல் நம்ம சுட்டுக்கிற வேண்டியதான். வாழைப்பூ நம்ம சுட்டு நம்ம துவையல் செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூவை சுடாமல் எண்ணெயில் வதக்கி நம்ம துவையலோ அல்லது சட்னி வந்து பயன்படுத்தலாம். அருமையாக நல்லா கோர்த்துக்கிட்டோம் சுடுற கம்பியில். நல்லா எரியிற நெருப்பில் வாழைப்பூவை சுட்டுக்கிறோம். அப்படியே வாழைப்பூவில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. நம்ம வாழைப்பூ வாரத்துக்கு ஒரு முறை நம்ம சாப்பிட்டோம்னா இதய நோய் வந்து வராது. அதே போல் சர்க்கரை நோயும் வராது. உடம்புல உள்ள கொழுப்பை வந்து கரைச்சி ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா சீர் பண்ணக்கூடியது வந்து இந்த வாழைப்பூ. மாதவிடாய் டைம் குழந்தை இல்லாமல் இருக்கும் தாய்மார்கள் வாழைப்பூ வந்து நம்ம சாப்பிட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதனால வந்து வாழைப்பூ வந்து சாப்பிடுங்க. வாழைப்பூ உடைய இதழ்களை வந்து நம்ம நாரெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி அதுக்கு பிறகு நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து சங்கடப்படுறோம். ஆனால் வந்து வாழைப்பூ வந்து கண்டிப்பாக வாழைப்பூ வந்து சாப்பிடணும். குடல் புண்ணு, மலச்சிக்கல், மலச்சிக்கலே வராது. அப்போ மலச்சிக்கல் வராமல் இருந்துச்சுனாவே நமக்கு மூலம் வந்து வராது. அந்த மூலத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வந்து இந்த வாழைப்பூ தான். ஆனால் நம்ம யாருமே நம்ம பயன்படுத்துறது இல்லை. வாழைப்பூவுடைய அந்த மேல் தோலை மட்டும் நம்ம சுட்டுக்குனா போதுமானது. பாருங்க, நல்லா அருமையாக நம்ம சுட்டுக்கிட்டோம். வாழைப்பூ நல்லா ஆற வச்சு வாழைப்பூவுடைய இந்த கருகுன தோலை வந்து நீக்கி தண்ணியில் வந்து நல்லா அலசி வாழைப்பூவை வந்து சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கிறோம். வாழைப்பூ துவையாவுக்கு நம்ம உளுந்தும் எள்ளும் வந்து நம்ம வறுக்க வேண்டியிருக்கு. அதனால ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வெறும் சட்டியில தான் நம்ம உளுந்து வந்து வறுத்துக்கிட போறோம். நம்ம என்ன எதுவும் சேர்க்கல. உளுந்து சேர்த்து வாழைப்பூ துவையில செய்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கும். உளுந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
உளுந்தை வறுத்து நம்ம எந்த துவையலில் செய்தாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம எண்ணெய் இல்லாமல் வறுத்து சேர்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எண்ணெயில் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் இல்லாமல் வறுத்து சேர்க்குறேன். உளுந்து நம்ம சாப்பிட்டோம்னா இதயத்துக்கு வந்து நல்லது. உளுந்து பாருங்கள், நல்லா சிங்கமங்கலம் நல்லா வறுத்துக்கிட்டோம். தனியாக எடுத்து ஆற வச்சுக்குவோம்.
வாழைப்பூ துவையல் இன்னும் சுவையாக இருக்கிறதுக்கு எள்ளு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன்.
கருப்பு எள்ளை சேர்த்து இவனையும் எண்ணெய் இல்லாமல் நல்லா வறுத்துக்கிறோம். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சு, இதையும் எடுத்துருவோம்.
வாழைப்பூ துவையல் செய்கிறதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும். அதுக்காக மண் சட்டி வச்சுக்கிறேன். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உரிச்ச சின்ன வெங்காயம் பதினஞ்சு சேர்த்துக்கிறேன்.
போட்ட சின்ன வெங்காயத்தை அப்படி வதக்கி
வாழைப்பூ துவையல் நல்லா காரசாரமாக இருக்கிறதுக்கு மூணு பச்சை மிளகாயும் மூணு வர மிளகாயும் சேர்த்துக்கிறேன். உரிச்ச பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன்.
நல்லா பூண்டு மிளகாய் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்குறோம்.
அலசிய கருவேப்பிலை நாலு இனுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை நுணுக்கி அலசி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன்.
போட்ட இஞ்சி கருவேப்பிலைய எண்ணெயில் சுருள சுருள
அலசிய தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துக்கிறேன். நெல்லிக்காய் சைஸ் புளியம்பழம் சேர்த்துக்கிறேன்.
கசப்பு பொருளானால் நம்ம பாவக்காய் கூட நம்ம சாப்பிட்ருவோம். ஆனால் துவர்ப்பு தன்மை பொருள் எந்த பொருளுமே நம்ம சாப்பிட்றதில்ல. துவர்ப்பு தன்மை வந்து வாழைப்பூவில் இருக்குது.
ரெண்டு துண்டு தேங்காயை சின்ன சின்னமாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன்.
தேங்காய் சேர்த்து நம்ம செய்தோம்னா டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
எண்ணெய் இல்லாமல் மண் சட்டியில் வறுத்த உளுந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் இல்லாமல் மண் சட்டியில் வறுத்த எள்ளு சேர்த்துக்கிறேன்.
கருப்பு எள்ளையும் உளுந்தையும் நல்லா சட்டியில் பிரட்டி கொடுக்கணும்.
சுட்ட வாழைப்பூவை நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
சுட்ட வாழைப்பூவை வெங்காயம் தக்காளி பழத்தோட நல்லா அப்படியே கிண்டி விடுறோம். அப்படி
மூணு எனக்கு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான கல் உப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
வாழைப்பூ துவையலுக்கு நம்ம சேர்த்த அனைத்து பொருளுமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். இனிமேல் நம்ம ஆற வச்சு மிக்சி அல்லது வந்து அம்மியில் வந்து அரைச்சிக்கிற போகிறோம். அப்படியே அம்மியை கழுவி மண் சட்டியில் வதக்கின வாழைப்பூ மசாலாவை அம்மியில் சேர்த்து அரைச்சிக்கிற போகிறோம். அப்படியே அம்மியில் அரைச்சி துவையல் சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூ துவையாக நம்ம சேர்த்த தேங்காய் இஞ்சி அப்படியே அரைக்கையில் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது.
அதே போல் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. அருமையான வாழைப்பூ துவையல் வந்து நல்லா அம்மியில் வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். இனிமேல் வலிச்சிட வேண்டியதுதான். நம்ம உடம்புல உள்ள அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் வாழைப்பூ துவையை நல்லா அம்மியில் அரைச்சி நல்லா ரெடி பண்ணிட்டோம். அம்மியில் அரைச்சாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் நம்ம சாப்பிட்டு ருசிக்க வேண்டியதுதான். அப்படியே கஞ்சி எடுத்து வெயிலுக்கு இதமாக கஞ்சியில் வாழைப்பூ துவையை அடித்தா எப்படி இருக்கும்? ம் அந்த உள்நாக்கில் வச்சு அப்படி சாப்பிடல நல்லா அவ்வளோ அருமைங்க, சொல்லவே வார்த்தை இல்லை, அப்படி இருக்கு வாழைப்பூ துவையா. இதே மாதிரி vazhaipoo thuvayal செஞ்சு இருங்க இருங்க முழு வீடியோ பார்த்துட்டு போங்க. வாழைப்பூ துவையலை வந்து செய்யத்தானே போறீங்க. நம்ம இந்த வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைலில் வாழைப்பூ துவையல் வந்து செய்து உடம்பை பாதுகாத்துங்க. அதே போல் நம்ம இந்த வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.